டபுள் டக்கர் அதாங்க நம்ம மண்ணுளி பாம்பு. தோற்றத்தில் ஒரே மாதிரி இருக்க இந்த ரெண்டு பாம்புல எது மண்ணுளி பாம்பு அப்படின்னா இதான் மண்ணுளி பாம்பு. பார்க்குறதுக்கே பல பல பலன்னு அழகா கருப்பும் காக்கியும் கலந்த மாதிரி இருக்க இந்த பாம்புக்கு வால் பகுதி மொட்டையாகவும் தலைப்பகுதி இப்படி புல்லட் ட்ரெயின் மாதிரி வந்து சடக்குன்னு முடியும் இப்படி. அப்போ அது என்ன பாம்பு அப்படின்னா அது உழவன் பாம்பு. தலைப்பகுதி முக்கோணமாகவும் வால் பகுதி கொஞ்சம் கூர்மையாக முடியும். உடம்பு ஃபுல்லாக ஒரு மாதிரி ஹார்டாக ரொம்ப கரடுமுரடாக இருக்கும், சொர சொரன்னு இருக்கும் பார்க்குறதுக்கே. அதுக்கு மேலே சில மார்க்கிங்ஸ், பேட்ச் பேட்சாக சில மார்க்கிங்ஸ் இருக்கும். இதுதான் அந்த ரெண்டு பாம்புக்குள்ள வேறுபாடுகள். எப்படி பூனை குடும்பத்தில் புலியும் சிறுத்தையும் வருதோ அதே மாதிரி இந்த ரெண்டு பாம்புகளுமே ஒரே ஜீனஸ் பேரினத்துக்கு கீழே வந்த வெவ்வேறு இனங்கள். என்ன ஒற்றுமை அப்படின்னா ரெண்டுமே நஞ்சற்றது, ரெண்டுமே இரவுல மட்டும்தான் வெளியே வரும், ரெண்டுமே மண்ணுக்குள்ளே தான் இருக்கும், ரெண்டுமே விவசாயிகளின் பயங்கரமான நண்பர்கள். ஏன்னா இந்த ரெண்டு பாம்புமே விவசாய நிலத்தில் இருக்க எலிகளை அதிக அளவில் பிடிச்சி அதை கட்டுக்குள்ளே வச்சிருக்குது. இந்த ரெண்டு பாம்புமே நம்மளால் கடிச்சிச்சு அப்படின்னா நமக்கு எந்த ஒரு இதுவுமே ஆகாது, ஏன்னா அதுக்கு நஞ்சற்றது இது. இந்த பாம்பு யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.